ஹலோ, வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீதர் பேசுகிறேன். என்னோடய தமிழ் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த சேனலோட டீட்டெயில்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடலாம். இன்றைக்கி வந்து நம்ம குழந்தைங்களோட டிசிப்ளின் பற்றி பார்க்கலாம். ஸோ டிசிப்ளினுங்கிறது குழந்தைங்களோட ரொட்டீனில் ஓரளவுக்கு கண்ட்ரோல்டாக சிஸ்டமேட்டிக்காக போகிறதுக்கு பேர் தான் டிசிப்ளின். ஃபஸ்ட்டு 2-3 மாதத்தில் குழந்தையோட இன்ட்ராக்ஷன் ரொம்ப லிமிட்டெட். ஸோ அவங்க வந்து they are depend on you fully. ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் அவங்க சிரிக்க ஆரம்பிக்கிறது, நம்மளோட ரெஸ்பான்ஸை பார்த்து அவங்களோட ரியாக்ஷன் அதெல்லாம் வர ஆரம்பிக்கும். 5-6 மாதத்துக்கு அப்புறம் they start moving around and they observe and learn. சிப்ளிங்ஸ்டேருந்து நம்மள்ட்டேருந்து நம்மளோட பிஹேவியர், அவங்க பண்ணுற ஆக்ஷனுக்கு நம்ம என்ன ரியாக்ஷன் பண்ணுறோம் அதை பார்த்துட்டு அவங்க லேர்ன் பண்ணுறாங்க. ஸோ இந்த 5-6 மாதம் ஸ்டேஜ்லேருந்தே நம்ம ஃபோக்கஸ் குழந்தையோட டிசிப்ளின் மேலே வரணும். டிசிப்ளின் அஃபெக்ட் ஆகக்கூடிய சில விஷயங்கள் ஸ்க்ரீன் டைம்னு சொல்லுவோம். அதாவது வீடியோவில், ஐ மீன் ஃபோனில், ஐபேட், டிவி அந்த மாதிரி வீடியோ காமிக்கிறது. குழந்தைக்காக நம்ம வீடியோ போடுறது, ஸ்க்ரீன் டைம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸு ஃபஸ்ட்டுலேருந்தே எடுக்கணும். அதாவது குழந்த ஏதாவது ஒரு சாமான் அவங்க ரீச் பண்ணுறாங்க, நம்ம ஃபோன் எடுக்கிறாங்க, குழந்தை கையில் கீழே போட்டுரும் பயப்பட்டு நம்ம திருப்பி வாங்குகிறோம். அந்த டயத்தில் குழந்தை அழ ஆரம்பிக்குது. அந்த மாதிரி அலற டயத்தில் நம்ம என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் அவங்களோட லேர்னிங். ஸோ நம்ம உடனே அதை திருப்பி கொடுத்துட்றோன்னா they will learn, அழுதா இது கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது தான் டேண்ட்ரம்ஸு கூடுது. டேண்ட்ரம்ங்கிறது வந்து அடம் பிடிக்கிறது. ஸோ எல்லா குழந்தைங்களுமே ஓரளவுக்கு அடம் பிடிக்கும். பட் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், அதே மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும் ஃபேமிலிக்குள்ளே. பேரண்ட்ஸில் அப்பா அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, கிராண்ட் பேரண்ட்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க. குழந்தை டேண்ட்ரம் பண்ண உடனே கிராண்ட் பேரண்ட்ஸ் உடனே கொடுத்துட்றாங்க. குழந்தை சரியாக சாப்பிட மாட்டேங்குதுன்னு உடனே ஸ்வீட் எடுத்து கொடுத்துட்றாங்க. சாப்பாடு சரியாக சாப்பிடல பால் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வேறு ரியாக்ஷன் இருந்ததுன்னா குழந்தை அதுலேருந்து லேர்ன் பண்ணிவிட்டு அதே பிஹேவியர் கண்டினியூ ஆகும். ஸோ கன்சிஸ்டன்சி இன் ரெஸ்பான்ஸ். நம்ம டயர்டாக இருந்தால் கூட குழந்தை அடம்பிடிச்சதுன்னா அதுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. அந்த டயத்தில் விட்டு கொடுக்காம டேண்ட்ரம் வரும்போது டெம்பர் டேண்ட்ரம் டைம் அவுட்டுங்கிற மாதிரி ஒரு 9 months 1 இயர்லேருந்தே டைம் அவுட் ஆரம்பிக்கலாம். டைம் அவுட்டுங்கிறது நாட்டி கார்னர், நாட்டி ஸ்டெப்புங்கிற மாதிரியும் சொல்லுவோம். ஸோ குழந்தைய வந்து தனியான இடத்துல கொண்டு போய் நம்ம அட்டன் பண்ணக்கூடாது, உடனே கொஞ்சிறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உனக்கு நான் டைம் அவுட் கொடுக்குறேன்னு கிளியராக சொல்லிவிட்டு ஒரு one minute per year age, so ஒரு வயசு குழந்தைக்கு 1 நிமிஷம், 2 வயசு குழந்தைக்கு 2 நிமிஷம், அந்த மாதிரி time out is one concept அந்த டிசிப்ளின் டேண்ட்ரம் மேனேஜ்மெண்ட்டில். அதே மாதிரி குழந்தை சிப்ளிங்ஸை பார்த்து லேர்ன் பண்ணணும். ஸோ நம்ம பார்ஷியாலிட்டி காட்டக்கூடாது. ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி பெரியவனுக்கு டிவி டைம் போட்டு விட்டுட்டு சின்ன குழந்தைய பார்க்கக்கூடாது சொல்கிறது சரியில்லை. 2 பேருக்குமே கன்சிஸ்டண்ட்டாக ஸோ எஜுகேட் பண்ணணும். பெரியவனுக்கும் இந்த சின்ன பையனுக்கு நல்லதில்லை பார்க்குறது, அந்த மாதிரி ஸ்க்ரீன் டைம் லிமிட்டேஷன், ஹோல் ஃபேமிலிக்கும் ஒரு டிசிப்ளினோட அப்ரோச் பண்ணணும். வெளியில் போகும்போது, ஐ மீன் ஹாலிடே போகிறது, அந்த மாதிரி ஸ்டெப்ஸில் நம்ம வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணணுன்னாலும் குழந்தையோட லேர்னிங், அவங்க பிரெயின் வந்து மெச்சூர் இல்லை, அவங்க புரிஞ்சுக்கிறது சுச்சுவேஷனை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது கஷ்டம். ஸோ வீட்டில் ஒரு தடவை ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுறோம், வெளியில் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுறோம்னா குழந்தை கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ எல்லா சுச்சுவேஷன்லேயும் ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ணுறது பெட்டர். ஸோ 2-3 டிப்ஸு. ஒன்று, ஸ்டார்ட் ஏர்லி. குழந்தை பார்த்து லேர்ன் பண்ணுற சமயத்துலேருந்தே நம்ம கன்சிஸ்டண்ட்டாக அவங்க டேண்ட்ரமுக்கு கிவ் இன் பண்ணாமல் மேனேஜ் பண்ணுறது இம்பார்ட்டண்ட். கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், சுச்சுவேஷனை பொறுத்து இல்லாமல் இப்போ ஆட்களுக்கு நடுவுலையும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். பேரண்ட்ஸு, கிராண்ட் பேரண்ட்ஸ் அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட்டோட ரெஸ்பாண்ட் பண்ணணும். டேண்ட்ரம்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு கிளியர் அப்ரோச் வேணும். ஸோ இந்த 3 டிப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா டிசிப்ளின் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இருக்காது. இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.